Praise the Lord. ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோட கூட இருந்தார். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். இன்றைக்கு அநேகர் வாழ்க்கையில விருத்தி இல்லை, குடும்ப விருத்தி இல்லை, அவங்களுடைய சந்ததி விருத்தி இல்லை, அவருடைய எல்லைகள் விருத்தி இல்லை, அவருடைய வருமானங்கள் விருத்தி இல்லை, அவருடைய சம்பத்துகளிலே விருத்தி இல்லை. எங்க போனாலும் ஒரு விதமான இருளினுடைய அனுபவம். வாழ்க்கையில இருக்க இருக்க உடம்பு ரொம்ப மோசமா போகுதுயா, எவ்வளோ வைத்தியம் பண்ணி பாக்குறேன், எவ்வளவு நாள் இருப்பேன்னு தெரியல, உடம்புல ஏதோ ஒரு காயல் வந்த மாதிரி தெரியுது, சுகவீனம் வந்த மாதிரி தெரியுது, ஆனா வாழ்க்கையில என்னன்னே தெரியல, மன சஞ்சலமா இருக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, ஒரு மனுஷன் கர்த்தரோடு இருப்பானா என்றால் தேவனே அவனை உயர்த்துகிறார். இன்றைக்கு நம் மனம் போன போக்குல நம்முடைய வாழ்க்கையை, மனம் போன போ போக்குல நம்முடைய எண்ணங்களை, மனம் போன போக்குல நம்முடைய விருப்பத்தெல்லாம் வச்சுட்டு கடைசியா ஆண்டவர்கிட்ட போய், அப்பா நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், ஏதாவது செய்யுங்கப்பா, என் வாழ்க்கையை நீங்க தூக்கி எடுங்கப்பான்னு சொல்லும்போது தேவன் பேசின நாட்களை, தேவன் கொடுத்துள்ள அந்த காலங்களை நாம் விரயமாக்கி விட்டு இழந்த பின்னு நாம போய் தேவனத்துல கேட்கும்போது நம்மை நாமே எல்லாவற்றிலும் நாம் நம்முடைய ஆசீர்வாதங்களை நாம் மட்டுப்படுத்திக் கொள்ளுகிறோம். தாவீது கர்த்தரோடு நடந்தாங்க. துன்பத்தின் நேரத்துல கர்த்தரோடு நடந்தான். தன் வாழ்க்கையில சிறு பிரயாயத்துல தேவனுக்குள் வைராக்கியமா இருந்தான். அங்கு கோலியாத் எழும்பின போது தாவீது கர்த்தருக்குள் வைராக்கியம் கொண்டான். எத்தனையோ நே- நேரங்களிலே தாவீதின் மந்தைகளுக்குள்ள சிங்கமும் கரடி வந்தபோது எதிர்த்து அவைகளை அவன் தன்னுடைய மந்தைகளை மீட்டெடுத்தான். எனக்கு பிரியமானவர்களே, நாம் கர்த்தரோடு நடக்கும்போது நாளுக்கு நாள் விருத்தி அடைவுங்க. வேதம் சொல்லியிருக்கிறது, சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். பணம் இருந்தா எல்லாம் முடிச்சிருவோம், ஒன்றும் நடக்காதுங்க. பணம் வந்துட்டா இருக்கிற நிம்மதியும் போயிடும். இன்னைக்கு எல்லாரும் உறவுக்காரெல்லாம் வந்துட்டானா நான் எல்லாத்துலயும் நான் எல்லாருக்கும் ஒரு நாலு பேருக்கு மறு மதிப்பா வாழ்வேன், இருக்கிற மதிப்பும் போயிடும்.
இன்றைக்கு பணமும் உறவும் தேவைதான், சொத்தும் சுகமும் தேவைதான். ஆனா தேவன் இல்லாம அவைகளெல்லாம் வாழ்க்கைக்கு எந்த அர்த்தமும் கிடையாது. ஆனா எது இருந்தாலும் இல்லைனாலும் கர்த்தர் நம்ம கூட இருந்தார்னா நாளுக்கு நாள் விருத்தி அடைவோம். வேதமும் பாதமும், வேதமும் பானமும், ஜெபமும் தேவனுடைய வார்த்தையும் ஒவ்வொரு நாளும் தேவனுக்குள் நாம் கடைபிடித்து வாழும்போது வாழ்க்கையில விருத்தி அடைவீங்க. இதுதான் நமக்கு வேதம் கற்றுக் கொடுக்கிறது. உங்க வாழ்க்கையில நீங்கள் விருத்தி அடைய வேண்டும் என்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கணும். இழந்து போன அந்த தேவ சமூகத்தை மீண்டும் நாம் புதுப்பித்துக் கொள்வோம். உபவாசத்தோடும் கண்ணீரோடும் தாழ்மையோடும் அவர் சமூகத்துல வருவோம். நீங்கள் இழந்ததை எல்லாம் பெற்றுக் கொள்ளுவீர்கள். உங்கள் எல்லைகள் விருத்தி ஆகும். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, இந்த நாள்ல இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று வேதத்துல வாசிக்கிறோமே. எங்க வாழ்க்கையில நீங்க இருக்கும்போது நாங்க நாளுக்கு நாள் விருத்தி அடைவோம் தகப்பனே. இந்த வார்த்தையை கேட்கிற விசுவாசிக்கிற யாவருக்கும் உங்க கிருபை கூட இருக்கட்டும் ஆண்டவரே. நாளுக்கு நாள் விருத்தி அடையக்கூடிய உங்களுடைய தெய்வீக ஆசீர்வாதம் ஒவ்வொருவரையும் தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.